Hi, good morning. நம்ம இன்னைக்கு இந்த maravalli kalangu வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இது நார்மலாக அவிச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு புட்டு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் பண்ணி சாப்பிட்றப்ப குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த maravalli kalangu எடுத்துட்டு இதை தண்ணியில் நல்லா கழுவிட்டீங்க அப்படின்னா உரிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த தோல் உரிக்கிறதுக்கு இந்த மாதிரி நேராக ஒரு கீரல் போட்டுருங்க. இது நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ இதை துருவி எடுத்துக்கலாம். இது நல்லா டைட்டாக புழிஞ்சிங்க அப்படின்னா இதுலேருந்து பால் வரும். இந்த பாலையை நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இது வந்து தோசை மாவில் ஊற்றி நீங்கள் வந்து தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் புழிஞ்சாச்சு. இப்போ இது வந்து ஒரு கிழங்குலேயே இவ்வளோ இருக்குது. இது கூட நம்ம வந்து அரிசி மாவு சேர்க்குறப்ப இன்னும் எக்ஸ்ட்ரா நிறையாவே கிடைக்கும். ஒரு அஞ்சு பேர்லேருந்து ஆறு பேர் அளவு சாப்பிட்லாம். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். இது கூட வந்து நம்ம அரிசி மாவை மிக்ஸ் பண்ணி நல்லா புட்டு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி மாவுக்கு வந்து அளவுலாம் கிடையாது. எவ்வளோக்கு உங்களுக்கு மாய்ச்சராக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இது வந்து கையிலையும் ஒட்டாது. மாவும் வந்து அதிகமாக சேர்க்கல, கரெக்டாக சேர்த்துக்கோங்க. கட்டி இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் உடச்சி விட்டுக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் வந்து வாழை இலை வச்சு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து இட்லி பாத்திரத்திலே கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
இது இப்போ எப்படி அவிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி வச்சு இது வந்து நல்லா சூடேறட்டும். அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாத்திரத்தில் டச் ஆகாத அளவுக்கு இருக்கணும். ஸோ நான் அந்த அளவுக்கு தான் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பாத்திரத்தை வச்சுட்டு இது மேலே நீங்கள் வந்து ஒரு வெள்ளை கிளாத் மாதிரி போட்டுக்கலாம், இட்லி பாத்திரத்துக்கு வைக்கிறது மாதிரி. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி இலை கூட வச்சுக்கலாம். தண்ணி சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நான் இது வந்து ஒரே டைமில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இட்லி பாத்திரமாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அவிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. பத்து நிமிஷம் அப்படியே வேக விட்டுருங்க, நல்லா வெந்துடும்.
இது இப்போ நல்லா அவிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். பத்து நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா அவிஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நான் பிளேட்டை மாற்றிக்கிறேன். இது வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இதை தேங்காய் போடுறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், இந்த ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ஒரு உப்புமா செய்கிற டைமில் வந்து இதை செஞ்சு முடிச்சிடலாம். நம்மளும் டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.